நீங்க இதுல வந்து ஆத்திகத்தை சொல்றீங்களா நாத்திகத்தை சொல்றீங்களா?
பகுத்தறிவு சொல்றோம்.
அந்த மாதிரி எந்த வரலாற்றையும் கோயில் சிலையை போய் விநாயகர் இது அது வேற விஷயம், கடல்ல கிடைக்கிறது. ஆனா இந்த சாமி சிலையை இப்படி அடிக்கிறதுன்னு நான் கேள்விப்பட்டதே இல்லை.
ஓகே, நீங்க கேள்விப்படாதனால அது உண்மை இல்லைன்ற அர்த்தம் இல்லை.
இல்லைங்க, இது வரைக்கும் எத்தனையோ பார்த்தாச்சு, தேனி மதுரை எல்லா ஆட்டமும் பார்த்தாச்சு, அந்த அம்மா இதை பார்த்தாச்சு. இப்படி ஒரு இது எனக்கு பார்த்ததே இல்லை எந்த படத்துலையுமே.
இல்லை, இதுக்கு நான் உங்களுக்கு ஒரு சின்ன விளக்கம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆங்கிலியன் என் ஸ்பிரிச்சுவாலிட்டி ஸ்டார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சுகிசிவம் ஐயா கூட சொல்லியிருப்பார், மதங்கள் முடியும் இடத்தில் தான், சமயங்கள் முடியும் இடத்தில் தான் ஆன்மீகம் பிறக்கும்னு சொல்லியிருப்பாங்க. இங்கே வந்து சமயத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் வித்தியாசம் தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. உதாரணத்துக்கு அண்ணன் வந்து தென் மாவட்டத்துக்காரர் தான். இப்போ தென் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா சித்திரை திருவிழா நடக்கும். அந்த சித்திரை திருவிழாவில் ஒரு 20 லட்சம் மக்கள் இருப்பாங்க. ஆனால் ஒரு சிறு அசம்பாவிதம் கூட இல்லாமல் கோடி சனங்கள் வந்து சந்தோஷமாக கும்பிட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் அதே வந்து எப்போ வந்து என்னோட சிறு வயசுலலாம் நான் பிள்ளையார் சதுர்த்தி எப்படி பார்த்துருக்கேன்னா, ஒரு மண் பிள்ளையார் செஞ்சு அந்த மண் பிள்ளையாரில் ஒரு சின்ன ஒரு ரூபா காயின் வச்சு போடுற மாதிரி தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இன்றைக்கி 1500 பிள்ளையார் அளவுடுனா அதுக்கு 2500 போலீஸ் போட்டு அதை பாதுகாக்கிறாங்க. இந்த மத இந்த ஆன்மீகன்றது வேற, சமயம் வேற அன்ற இது நாத்திகம் இல்லை, நாத்திகம் வேற, ஆத்திகம் வேற, பகுத்தறிவு வேற.
இல்ல சார், ஆன்மீகம் வளர்ந்து இல்ல, நீங்க எவ்வளவு நாத்திகம் பேசினாலும் சரி, நாத்திகம் தான் நீங்க இல்ல இல்ல அப்படி நீங்க நாத்திகம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா தப்புன்னு.
ஓகே, நான் அப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். அதாவது உங்க இதுலேருந்தே சொல்கிறேன், ஆன்மீகத்துலேருந்தே சொல்கிறேன், இல்லை உங்கள் சமயத்துலேருந்தே சொல்கிறேன். மகாபாரதம் இருக்குல்ல, மகாபாரதத்தோட முதல் பாட்டு என்ன தெரியுங்களா?
ஏங்க, மகாபாரதத்துக்கு முன்னாடியே இந்த அம்மன்லாம் வந்துட்டாங்க.
எதா இல்லை இல்லை எம்எல்ஏ அல்ல, அதுக்கப்புறம் இதெல்லாம் பெண் தெய்வங்கள். நான் இந்த கேள்வி சொல்றேன், அதுக்கப்புறம் யதா யதாஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத.
ஐயோ, இதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க.
இல்ல இல்ல அப்படின்னா இல்ல, அதுக்கு என்ன அர்த்தம், அதுக்கு என்ன அர்த்தம்ன்ற சொல்றேன்.
இங்க நான் சமஸ்கிருதத்தை சொல்லாதீங்க, வேண்டாங்கிற தமிழ் கடவுள்களை சொல்றேன். நீங்க யதா கதாபதண்டி எழுதி பேசி வந்து
அதான் இது என்ன சொல்ல வராங்கன்னா, எங்கெல்லாம் தர்மங்கள் அழிகிறதோ அதர்மங்கள் தலை தூக்கிறதோ அங்கெல்லாம் நான் அவதரிப்பேன்றாரு. அப்படி பார்த்தா இன்னைக்கு நாட்டுல கெட்டதே நடக்கலையா? ஏன் அவதரிக்கல?
நான் கேட்ட கேள்விக்கு நேரடியான ஏங்க, இன்னைக்கு உங்க சுத்தி உள்ள தெருக்கள்ல இல்ல சுத்தி உள்ள வீடுகளில் பாருங்க, முன்னால சங்கட சக்தி கிடையாது, ராகுகால பூஜை கிடையாது, திருவிழாவுக்கு பூஜை கிடையாது.
நேரடியா சொல்றேன், இது நாத்திகமும் இல்லை. ம் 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 ம்
எவ்வளவு பெரிய இருக்கு கோயில்கள், எவ்வளவு பெரிய இருக்கு.
அது வந்து மத நம்பிக்கை, சமய நம்பிக்கை.
அதைத்தான் சொல்றேன் நானு. அந்த மதனம் பெரிய இருக்குல்ல, நீங்க எவ்வளவு ஏத்து பேசினாலும் அதை உங்களால் தடுக்க முடியலையே.
நான் எதிர்த்தே பேசலையே, அது நாத்திகமும் இல்லை ஆத்திகமும் இல்லை, பகுத்தறிவுன்னு தான் நான் சொல்ல வர்றேன். நீங்க
பகுத்தறிவு எடுபடலைன்னு சொல்ல வர்றேன்.
அது ஒவ்வொருத்தவங்களோட விருப்பு வெறுப்பு. இப்போ நீங்கள் இல்லை, அதாவது சமயத்தை கொண்டாடுறதும் திருவிழாக்களை கொண்டாடுறதும் அதுவும்
யாரு விருப்பம் ஏங்க பேசுறவங்க எல்லாம் மொட்டை போட்டுக்கிறாங்க, ஜாதி கோயிலுக்கு போயிடுறாங்க, கேட்டா அது கொலை வழக்கங்கிறாங்க.
ம் ம் ஆமாம், அது அவங்க நாம நம்பிக்கை.
பேசுறவங்க எல்லாம் பேசுறாங்க, அது பண்ணி நடக்கிறாங்களா?
இல்லை இல்லை, அது அவங்களோட நம்பிக்கை, அதை நம்ம மதிக்கணும். அவங்களோட நம்பிக்கையை மதிக்கிறோம். பட் எனக்கு வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கும்ல, அதை நம்ம திரையில சொல்றோம்.
இல்லை, நம்பிக்கை. நான் சொல்றது என்னன்னா, இந்த மாதிரி ஒரு கிராமம் இன்றைக்கு இருந்தால் சட்டப்படி அங்க போலீஸ் ஸ்டேஷன்லாம் இருக்கா இல்லையா?
நல்லா இருக்கு,
அப்போ இது அது தடுக்கப்பட்டிருக்கா இல்லையா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
தடுக்கப்பட்டிருக்குல்ல. நீங்க ஏன் மறுபடியும் திணிக்கிறீங்கிறேன்.
இல்லை திணிக்கலை.
இங்க கலப்பு மனங்களால நிறைய பேர் சாதி விட்டு போயிட்டான்.
ம் ம்
சாதி இல்லை. நானே என்னுடைய சொந்த அனுபவத்தை சொல்றேன்.
ம்
நீங்க ஏன் சினிமாக்காரங்க மட்டும் இருந்து இருந்து திணிக்கிறீங்க ஜாதியை?
இல்லை, இது திணிப்புன்னு சொல்ல மாட்டேன். இப்போ நீங்கள் ஏதோ இது வந்து சென்னையை மட்டும் பார்க்கக்கூடாது.
ஏன் எல்லா ஊர்லையும் சொல்றேங்க,
செங்கல்பட்டு கீழே, செங்கல்கேட்டு கீழே வேற வேற விதமான ஊர் இருக்கு.
எல்லா ஊர்லையும் சொல்றேன், அவரு ஊர்லயுமே சொல்றேன்.
எல்லா ஊர்லேயும், அவர் ஊர்லேயுமே யார் ஊரா எடுத்துக்கிட்டாலும் அதே பசங்க, ரெண்டு பசங்க இங்கே சென்னையில் வந்து இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கும்போது பேசிக்கிடுவானுங்க. ஆனால் அதே ஊருக்கு திரும்பி போகும்போது அவங்க ரெண்டும் பேசிக்கிறது இல்லை. அவன் வேற தெருவில் தான் இருப்பான், இவன் வேற தெருவில் தான் இருப்பான். இன்னும் அந்த ஜாதியை ஒடுக்குமுறை எல்லா கிராமங்களும் இருக்கு.
இது நீங்க இதெல்லாம் நம்ப முடியாது. ஏங்க இவர் எந்த ஜாதியும் தெரியாதுங்க. இதுல இருக்க யார் எல்லாரும் நாங்க தினசரி படம் பார்க்கிறோம்.
ம்
எவனுக்காவது எந்த ஜாதி தெரியுமா?
இது எல்லாமே கிராமங்களை நடத்த உண்மை கதைகள் தான். நான் ஒரு உதாரணம், உண்மை கதைகள்னா உண்மை சம்பவங்கள்.
கதைன்னு சொல்லுங்க, வரலாறு
உண்மை சம்பவங்கள்.
உண்மை வேற, கதை வேற.
சரி சரி சரி, போ போ.
ஆமா.
இல்ல எதுக்கு சொல்ல வரேன்னா,
மற்றவங்க பரவாயில்ல.
ஆ
அது
தமிழ்நாட்டுல நிறைய ஜாதி சங்கங்கள் இருக்கு.
ஆ
மற்றவங்களுக்கு இந்த மாதிரி போட்டு படத்தை போட்டு காட்டுற பிளான்
இல்லை, அவசியம் எல்லாரும் பார்க்கணும். இதுல இது இல்லை, இது எல்லாரும் பார்க்கணும், எல்லா ஜாதி சங்கங்களுமே பார்க்கணுன்றதான். அதான் அதனால தான் சார்பு நிலை எல்லாமே நாங்கள் எடுத்திருப்போம். எல்லா ஜாதி சங்கங்களும் பார்த்துட்டு இதனால தீர்வு கிடைக்குமா அப்படியான்னு கேட்டால் எங்களுக்கு தெரியல. ஆனால் ஒரு நிமிஷம் அவன் யோசிச்சுட்டாவே நாங்கள் இந்த படம் அவங்கள போய் சேர்ந்துருச்சுன்றது நாங்கள் நம்புகிறோம்.
படத்தை.
இதே ஜாதி கட்சியில சீட்டு வாங்கி நின்ன பையனையே தேர்ந்தெடுத்துக்கான காரணம் என்ன?
காரணம் என்னன்னா, இது அந்த படம்
நீங்கள் யார், உங்கள் பேர் என்னங்க?
பாலா.
சரி, தமிழ்நாட்டில் ஜாதி இல்லாமல் சாதி பார்க்காமல் வேட்பாளரை நிறுத்தக்கூடிய கட்சி ஒன்று சொல்லுங்க. இருங்க, நான் கேட்கறது அதுதான்.
நாம் தமிழர் இருக்குல்ல சார், நாம் தமிழர் ஒண்ணு இருக்கே சார்.
இருங்க, எல்லாம் எங்களுக்கு தெரியுங்க. எல்லாம் உங்களுக்கு என்ன, நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்ச பிறகு தான் உங்களுக்கு தெரியும், புரியுதுங்களா? நீங்கள் வந்து எப்படி அப்படி சொல்லுவீங்க? நீங்கள் எப்படிங்க நீங்கள் அப்படி சொல்லுவீங்க?
நீங்க கடந்த எலெக்ஷன்ல நீங்க நின்றுருக்கீங்க, பாமக நின்றுருக்கீங்க.
ஏங்க சரி, அது ஜாதி கட்சின்னு எப்படியா சொல்லுவீங்க?
சமீபத்துல அன்புமணி மாநாடு பிராந்த மாநாடு போட்டிருக்காங்க.
சரி
நாங்க அக்னில இருந்து நெருப்பாவே பிறந்திருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
சரி சரி.
நீங்க சீட்டு வாங்கியிருக்கீங்க, உங்க பையன் தான் இதுல நடிக்கிறாரு, ஜாதியே வேண்டாம் நடிக்கிறாரு.
ஆ தம்பி, ஒரு விஷயம்
அதை தான் கேட்கிறேன், இந்த கெத்து எப்படி எடுத்தீங்க, அவரை எப்படி தேர்ந்தெடுத்தீங்கன்னு தான் நாங்க கேட்கிறோம்.
ஒரு இது சொல்லுங்க, நான் சொல்றேன்.
நீங்க ஜாதிக்காரன்னு நாங்க சொல்ல வரல,
அல்ல
இந்த புரிதல் வந்து நிறைய பேருக்கு தர வேண்டியிருக்கு.
ஜாதி ஜாதின்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஜாதி
நீங்க தான் விஜித் அவர்களை ஜாதி ஜாதின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நாங்க வாழ்த்துக்கள் தான் தெரிவிச்சோம்.
நல்லது நல்லது.
அவரு அந்த கட்சியில நின்னாரு, அவரு அந்த கெத்து எப்படி கொடுத்தீங்கன்றதான் எங்க கேள்வி.
இல்லை எனக்கு வந்து அது எனக்கு அது
ஏன்னா நாங்க அவரு ஜாதி தங்கப்பட்டின் ஜாதி நாங்க சொல்லவே இல்லை எந்த இடத்துலயும்.
தம்பி ஒரு விஷயம், இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது போன ஆண்டு ஏப்ரல், ஒரு ஆண்டு ஆயிருக்கு. இந்த படம் தொடங்கப்பட்டது எப்பன்னு கேளுங்க. அதுக்கு முன்னாடி நான் பாட்டாளி மக்கள் கட்சியில் உறுப்பினரும் கிடையாது, அந்த கட்சி அலுவலகம் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. போதுமா? அதுக்கு மேலே வேணுமா? இருங்க, என்ன உங்களுக்கு கிடைச்சதில்ல? இங்கே பாருங்க, கிடைச்சதில்ல உங்களுக்கு. 2003 இருங்க, 2003ஆம் ஆண்டு இந்த கட்டடம் தாண்டி அடுத்த கட்டடம் 70 mm தேட்டர், 166 பறை இசை கலைஞர்கள் தமிழ்நாடு முழுக்க 8 பேருந்தில் வச்சு கொண்டு வந்து நேரடி ஒளிப்பதிவு பண்ணி பறை பாட்டு பண்ணேன். புத்தம்புது பாட்டு வந்தால் தாண்டவ கொனி, அதில் லாரன்ஸ் அப்போ தான் வர்றார். 6 நிமிடங்களில் ஒரு பறை இசை கலைஞனுடைய அந்த சாதிய ஒடுக்குமுறையை இருக்கிற ஒரு குறும்படம் அது. படம் முழுக்க அந்த தலித்துக்களுக்கான சிக்கல்கள் முழுக்க நான் பேசியிருக்கேன். என்னுடைய படங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் சாதாரணமாக சாதி கட்சியில் நின்னீங்கன்னு சொல்கிறீங்க, எப்படிங்க? ராமதாஸை விட அன்புமணியை விட அரசியல் பேச யார் இருக்காங்கங்க? இருங்க இருங்க, நான் பேசுறேன், இருங்க இருங்க. 6 இடஒதுக்கீடுகளை இந்தியாவிற்கு பெற்று தந்தவர் ராமதாஸ். சொந்த சாதிக்கு வாங்கி கொடுத்தாரு. அதை அனுபவிக்கிறீங்களா எல்லாரும்? எந்த நாக்கு வச்சு அவர் சாதி கட்சி தலைவர் சொல்லுவீங்க? வேணாம்னு சொல்லுங்க பார்ப்போம். இல்லைங்க இல்லைங்க, சாதி கட்சி தலைவர் வாங்கி கொடுத்தாரு, நாங்க அதை அனுபவிக்க மாட்டோம்னு சொல்லுங்க.
நாங்க சொல்லல சார், உங்க மாநாட்டிலே நீங்களே சொல்லியிருக்கிறீங்க, அவரு தான் பேசியிருக்காங்க.
அப்புறம் யார் சொன்னது? அவங்க பேசுங்க, நான் இல்லைங்க.
இடஒதுக்கீடு நீங்க தான் சொல்றீங்க, உங்களுக்காக வாங்கினாரு, வன்னியருக்காக 8% வாங்கி கொடுக்க போராடிட்டு இருக்குன்னு சொல்றாங்க தவிர எல்லா மக்களுக்கும் சொல்லல.
தம்பி தம்பி, ஒரு இது வேற எங்கேயோ கொண்டு போறீங்க, பிரச்சனை. இருங்க, நான் சொல்றேன் கேளுங்க. இன்னொரு முறை ஒருத்தர் கூட அப்படி பேசக்கூடாதுங்கிறதுக்காக தான் சொல்றேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாற்றங்கள், கிட்டத்தட்ட 18 மருத்துவ, அதாவது என்ன சொல்றது, ஹெல்த் மினிஸ்டர், சுகாதார அமைச்சர்கள் இந்தியாவில் வந்திருக்காங்க. ஒரே ஒருத்தவங்க பேர் சொல்லுங்க நீங்க அன்புமணி தவிர்த்து. இந்த 80 ஆண்டுகள்ல எவ்வளவு வேலைகளை செய்திருக்காங்க. சுற்றுச்சூழல் எவ்வளவு பிரச்சனை, இயற்கை. அதனால யாரும் இனிமே அப்படி பேசக்கூடாது, புரியுதா? எனக்கு இது வரைக்கும் அந்த அலுவலகம் கூட எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது. நான் ஒரு அடிப்படையில் பொதுவான கலைஞன். அப்படி பாருங்க, அவ்வளவுதான்.
நல்லது.